உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது Kavins Kitchen. Kavins Kitchen இன்றைக்கி சூப்பரான ஒரு கிறிஸ்பி வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பராக நம்ம ப்ரெட்டை வச்சு அருமையான ஒரு வடை செய்ய போகிறோம். ஸோ இதுக்காக நான் வந்து நாலு ப்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஓரங்களில் வந்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு ப்ரெட்டாக இந்த தண்ணியில் லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா இந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இன்னொரு பவுலில் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் நாலு ப்ரெட்டையும் இதே மாதிரி தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு லைட்டாக இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பிழிஞ்சு இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற பவுலில் போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பெரிய சைஸ் வெங்காயம் இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு துருவிய கேரட் அதையும் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு முதல்ல கைகளால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணீர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரெட்டில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரே நமக்கு போதுமானது. அது இல்லாமல் தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வடை போடுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கைகளில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி சின்ன சின்ன வடை மாதிரி தட்டிக்கலாம். ஸோ இது மாதிரி செய்கிறதுனால நம்ம கைகளில் வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ இதை ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வடை செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் இங்கே ரெடியாக சூடாயிட்ருக்கு. ஸோ மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் இப்போ நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த வடையை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை வந்து நம்ம தோசை தவாவில் கட்லெட்டில் லைட்டாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி லைட்டாக வந்து இதை திருப்பி விட்டுறலாம். ஒரு பக்கம் இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த வடை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய வடை வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நான் இன்னொரு பேட்ச் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம வடை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பராக பத்தே நிமிஷத்தில் அதுவும் ப்ரெட்டை வச்சு ஸோ அருமையான ஒரு வடை செஞ்சிட்டோம். ஸோ இந்த வடை செய்கிறதுக்கு நம்ம அரைக்கணும், ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஜஸ்ட் நாலு ப்ரெட் இருந்தாலே போதும், சூப்பராக நம்மளால் இந்த வடையை செஞ்சிட முடியும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த பிரெட் வடையை நீங்கள் சாஸோடு மட்டும் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.